முக்கிய செய்தி, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் ஜூலை ஏழு முதல் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது ஜூலை ஏழாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
சலோமி வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அதிமுக பல்வேறு வியூகங்களை தொடர்ச்சியாக அமைத்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்துடன் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் அக்கட்சியின் தலைமை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அக்கட்சியின் தலைமை கழகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஏற்கனவே அதாவது ஜூலை ஏழாம் தேதி முதல் ஜூலை இருபதாம் தேதி வரை முதல் கட்டமாக கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கோவையில் தொடங்கக்கூடிய அந்த சுற்றுப்பயணம் என்பது ஏழாம் தேதி சரியாக ஏழாம் தேதி கோவை புறநகர் வடக்கு மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் கவுண்டம்பாளையம் ஆகிய பகுதிகளில் இந்த சூறாவளி சுற்றுப்பயணம் என்பது மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், மறுபடியும் திருவாரூர், தஞ்சாவூர், அதேமாதிரி தஞ்சாவூர் தெற்கு அதாவது பட்டுக்கோட்டை பேராவூரணியில் வருகின்ற அதாவது ஜூலை இருபதாம் தேதி தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். முடிவு முதல் கட்ட சுற்றுப்பயணம் இருபதாம் தேதி முடிவடைகிறது. அதனைத் தொடர்ந்து அது அடுத்த கட்ட பயணங்கள் அறிவிக்கப்படும் என்றும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாகவே இந்த பூத் கமிட்டி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்ற பொழுது இதற்கான ஏற்பாடுகளை செய்யுமாறு ஏற்கனவே நிர்வாகிகளுக்கு அவர் அறிவுறுத்தியிருந்தார். அந்த வகையில் இந்த சுற்றுப்பயணத்தை அவர் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது முதலமைச்சர் பல்வேறு இடங்களுக்கு ஆய்வு மேற்கொண்டு வரக்கூடிய இந்த சூழலில் எதிர்க்கட்சி தலைவரும் தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக இந்த சூறாவளி சுற்றுப்பயணத்தை அறிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.